ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். அதாவது 24 நாளைக்கான 24/11/2025க்கான தரமான ஒரு கெஸ்ஸிங். அதாவது நாளைக்கு 24 பாகயாத்திரா தான் குலுக்கல் நம்பரு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாகயாத்திரா குலுக்கல் நம்பரில் நமக்கு 30 தான் குலுக்கல் நம்பரு. அதுக்கான தரமான ஒரு கெஸ்ஸிங்கை வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கால் பண்ணலாம். நம்மளோட கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து குறைந்தபட்ச நம்பர் கொடுத்து ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங்கை வந்து கொடுப்போம். அதே போல் நாளைக்கு வரக்கூடிய ஆல் போர்டு நம்பர் வந்து எடுத்துடலாம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் என்னோடய கெஸ்ஸிங்கில் சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். சிங்கிள் நம்பரை பொறுத்தவரையிலும் என்னோடய ஆட்டத்தில் நாளைக்கு 9 இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்குன்னு சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையிலும் நாளைக்கு 9 இல்லாமல் ஆட்டம் கிடையாது நண்பா. 100% வந்து வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்புலையும் உங்கள் கெஸ்ஸிங்லேயும் வந்தால் இந்த 9 வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பரு உங்கள் கணிப்புலையும் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து தொடர்ச்சியாக வின்னிங் வந்துட்டுருக்கோம். அதே போல் ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். நிறைய பேர் 2-3 நம்பர்லாம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி நம்ம கிடையாது. சிங்கிள் நம்பர் கொடுத்து ஒரு பெஸ்ட்டான வெற்றி நம்பரை நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். 3 டிஜிட்டில் ஒரு சிங்கிள் டிஜிட்டில் எல்லா நம்பருமே குறைந்தபட்ச நம்பர் கொடுத்து ஒரு தரமான வெற்றி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் ஏ போர்டில் வந்து பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நம்மளோட கெஸ்ஸிங்கில் நாளைக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு சி போர்டில் ஏ, பி போர்டில், ஏ போர்டில் இந்த 3 போர்ட்லையும் 2 நம்பர் கொடுப்போம். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் 8 வந்து சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்புலையும் உங்கள் கெஸ்ஸிங்லையும் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு இம்பார்ட்டனாக வரக்கூடிய ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் ஏ போர்டில் 8 வந்து சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் 8 வந்து வருது. அந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக இருக்கக்கூடிய நம்பர் 2 வந்து நமக்கு கேரண்டியாக வருது. நேற்றைக்கு ஏ போர்டில் சப்போர்ட் நம்பராக 1 கொடுத்தோம். அந்த 1 வந்து நமக்கு ஏ போர்டில் பாஸ் ஆகிருந்துச்சு. 2 நம்பர் தான் கொடுப்போம். எல்லாரும் மாதிரி அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் நம்பர் எடுத்து கொடுத்து தரமான வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். பி போர்டை பொறுத்தவரையிலும் 8-2 சாரி ஏ போர்டில் 8-2 வந்து சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்ட்ராங்கான நம்பர் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து 3 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. உங்களோட கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கணிப்பில் 3 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல் அந்த 3 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 4 அப்படிங்கிற ஒரு நம்பர் நமக்கு வந்து பெஸ்ட்டாக வரும். என்னை பொறுத்தவரையிலும் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் இதுதான். உங்கள் கணிப்பில் இது போல் பெஸ்ட்டு நம்பராக வரக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. பி போர்டில் 3 வரும். அந்த 3 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 4. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர். உங்கள் கணிப்புலையும் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர் இதுதான்.
சி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரை பார்க்கலாம். சி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தோம்னா 9 9 வந்து சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு மீண்டும் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்புலேயும் உங்கள் கெஸ்ஸிங்லேயும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இனி வரும் தேதிகளில் நமக்கு 9 மீண்டும் தொடர்ச்சியாக இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும்னு நான் சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. உங்கள் கணிப்புலேயும் உங்கள் கெஸ்ஸிங்லேயும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 9 சி போர்டில் வரும். அந்த 9 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு மீண்டும் 2 சான்சஸ் வந்து சி போர்ட்லேயும் சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் 9 2 வந்து வரும், ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு. அதே போல் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 952 952 239. நமக்கு ஏ போர்டில் சைபர் வரக்கூடிய ஒரு பட்சத்தில் நமக்கு வந்து ஏ போர்டில் சைபர் வரும். பி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு 4 இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். நம்மளோட கெஸ்ஸிங்கில் சைபர் 42, சைபர் 42. அதே போல் நமக்கு வந்து 8 ஏ போர்டில் சொல்லியிருக்கோம். 8 839. அதே போல் 962 495. இது போல் கெஸ்ஸிங் உங்கள் கணிப்புலையும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்பர் தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் கணிப்புலையும் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.